ஒன்று பருப்பு இங்கே கட்டியிருக்குதா, நைட்டு ஒரு ஆனை வந்து தட்டிட்டு போனால் வயசு
ம்.
ஆ ஆ
கழுதையே போனால் போகலாம்.
ம். ம்.
ஆ ஆ
அது எத்தனை வருஷம்னாலும் கேரண்டி கிடைக்கும்.
ம்.
உயிரோடு இருக்க மட்டும் நம்ம அதை பார்க்கலாம்.
அந்த மாதிரி யானையெல்லாம் வந்து தட்டிட்டு போயிருக்கா?
இங்கே வந்தால் தட்டிட்டு போயிருப்பார்.
தட்டிட்டு போயிரு.
இங்கே இடச இருக்குது.
ம்.
நைட்டு 8-9 மணின்னு இப்படியே வரும்.
ஆ ஆ
பாக்கு தோப்புக்கு வரும்.
ம்.
கொஞ்சம் வந்து பட்டிக்குள்ளே பூந்து ஏதோ ஒன்று கை கீ கிடச்சா தட்டி வீசி போயிட்டே
ம்.
தட்டிட்டு போவேன் தான்.
இருக்கும்.
ம். அந்த மாதிரி நடந்திருக்கு.
நடக்குது.
ஆ, நடந்துருக்கு.
ம். ம். வணக்கங்க.
நடக்குது. சொல்லுங்கள்.
ஐயா, உங்கள் பேர்?
ம்.
ம். இது எந்த ஊர்?
நெல்லித்தரை
நெல்லித்துறைங்க.
நெல்லித்துறை.
ஆமாம்.
நெல்லித்துறை எங்கே இருக்குங்க?
இதே தான் ஒரே தான்.
இதே தான்
ம். இது வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து எவ்வளோ தூரம் வருங்க?
5 கிலோமீட்ரு.
5 கிலோமீட்டருங்க.
5 கிலோமீட்டர். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு இல்லைங்களா?
அது பத்திரகாளி கோயில்.
பத்திரகாளியம்மன் கோயில்.
ஆ. அது பத்திரகாளியம்மன் கோயில் வந்து எப்போ விசேஷம் நடக்குங்க?
அது ஆடி மாதம்
ஆடி மாதம் தான்.
ம். எப்படி விசேஷம்லாம் எப்படி நடக்கும்?
விசேஷம். கொண்டம் போடுவாங்க.
விசேஷம் நல்லா.
ம்.
கொண்டம் போட்டு ஆடி 18க்கு கொண்டம் போடுவாங்க.
ம்.
எல்லாம் கொண்டம் போடுவாங்க. ஃபுல் விசேஷம்.
வெள்ளிக்கிழமான நல்லா இருக்கும், செவ்வாய்க்கிழம நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
ஞாயிற்றுக்கிழமையும் ஃபுல் ரெஸ்ட்டாக இருக்குது. கிடா வெட்டு
ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும்.
ம்.
எல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
கிடாய் வெட்டுருவீங்க எல்லாம் வந்து எல்லாம் லைனாக காரு என்ன விசேஷம் காது குத்து சீர் எல்லாம் வைப்பாங்க.
திருவிழாலாம் எப்போ நடக்குங்க?
ஆடி 18 பெரிய
ஆதரவு பாருங்க.
ஆடி 18.
திருவிழா வந்து ஆடி 18.
நிறைய மண்டபம்லாம் இருக்கே இங்கே.
ஆமாம்.
மண்டபம் இதெல்லாம் நிறைய கூட்டம் வருங்க.
அது கிடா வெட்டுக்கு வர்றவங்களுக்கு, கிடா வெட்டுறாங்க ஞாயிற்றுக்கிழமை கிடா வெட்டுறாங்க பாருங்க,
ஆமாம், கிடாய் வெட்டு இந்த விசேஷம்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மண்டபம் புக் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அந்தந்த மண்டபத்தில் அவங்க கிடா வெட்டி எடுத்து போய் அவங்க செஞ்சு சாப்பிட்டு போயிட்டு.
இங்கே பக்கத்தில் ஆறு ஓடுது இல்லைங்களா?
ஆமாம்
அதில் பரிசல் சவாரிலாம் போகிறாங்கல்ல, அது மாதிரி டூரிஸ்ட் வர்றாங்களா?
ஆமாம். டூரிஸ்டெல்லாம் வர மாட்டாங்க. இப்படி கோயிலுக்கு வர்றவங்க வந்து பர்சல் ரவுண்டு போயிட்டு வருவாங்க.
ம். பரிசல் போயிட்டு வருவாங்க. அதுக்கு எவ்வளோங்க வாங்குறாங்க?
40 ரூபா 30 ரூபா வயசு பொறுத்தளவுக்கு.
40 ரூபா 30 ரூபா. ம். ம்.
இந்த சைஸ் பசங்களுக்கு அதிகம், உங்கள் மாதிரி ஆளுகளுக்கு அதிகம்.
ம். ம்.
வயசு பொறுத்து.
சரி, சரிங்க. இப்போ நம்ம வந்து கழுதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எத்தனை வருஷமாக அது கழுதையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அவங்க ஒரு 30-40 வருஷத்துலேருந்து அவங்க பாட்டன் பாட்டிலேருந்து அது செஞ்சுட்டு அந்த பொழப்பு தாங்க.
ம். அதாவது அந்த காலத்துலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு 500 1000 வருடத்துக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பத்துலேருந்தே ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வந்து கழுதையும் வந்து மனுஷனுக்கு வேலைக்கு உதவியாக இருந்திருக்கு.
ம்
ஆமாம்.
அது மாதிரி இப்போ இருக்க காலத்தில் இந்த கழுதை நமக்கு வந்து எந்த விதத்தில் உதவியாக இருக்குது?
ம். எங்களுக்கு இது எந்த விதத்தில் உதவி இருக்குன்னு கேட்டால்,
இந்த விதத்தில் வேலை
ம்.
வேலை
எங்களுக்கு வந்து விவசாயிக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணுறோம்.
வேலை. ஆமாம்,
ம்.
எருவலோடு பாக்களோடு ஓட்டி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதாவது பாக்கு லோடு, எரு லோடு.
ஆமாம்.
ஆமாம்,
ம். எருனா எந்த மாதிரி எருங்க?
எருவு நம்ம இந்த மாட்டு எருவு இருக்குது பாருங்க, அது
ஆமாங்க.
அந்த எருவு கொண்டாந்து போட்டு
கொண்டு வந்து இப்படி தோப்பு லாங்காக இருக்குல்ல, அங்கே இறக்கிடுவாங்க லோடு.
ம். ம்.
அங்கேருந்து கழுதையில் ஓட்டி கொண்டு வந்து ஒவ்வொரு மரத்துக்காக கொட்டுறோம்.
அது மரம் மரம் கொட்டு வேணும்.
அதாவது பாதை இல்லாத இடத்துக்கு வந்து
ஆமாம்
ஆமாம் ஆமாம்
வண்டி தடம் இல்லாத இடத்துக்கு இந்த
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
கழுதை வந்து ஏற்றிட்டு போகும்.
சரி.
அப்புறம் அதே மாதிரி பாக்கு எடுத்தாலும் இங்கேருந்து கொண்டு வரக்கு தூரமாக இருந்தால் இங்கேருந்து கழுதையில் கொண்டு போய் அங்கே வண்டி வர இடத்துக்கு இறக்கிடுவோம்.
ம். இறக்கிருவோம். எத்தனை கழுதை வச்சுருக்கீங்க?
இது ஒரு 20 கழுது பக்கம் இருக்குது.
20 இருக்குது. அதாவது ஒரு கழுதை வந்து எவ்வளோ நாளைக்கு உயிர் வாழுங்க?
ம். அது எவ்வளோ நாளுக்கு உயிர்
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
வாழுங்கன்னு சொல்ல முடியாது.
அதை என்ன சொல்ல முடியாது. அது என்ன பண்ணுங்க,
ம்.
ஒவ்வொன்றும் அது மேயி ஜவுக்காய்ச்சி சாப்பிட ஒரு நாய் கடிக்கி
ஒன்று ஒன்று நல்லா இருக்குங்க, ஒன்று ஒன்று சத்தம் வந்துச்சுன்னா அந்த பாம்பு போச்சுன்னா செத்து போச்சுன்னா ஆ அடிச்சுட்டு போனாலும் போகும்.
பாருங்க, தன்னை பேல கட்டியிருக்குது. ஒரு ஆடு வந்தாலும் அடிச்சுட்டு போனாலும் போக வேண்டியதான்.
யானை வரும் இங்கே.
ம்.
ஆமாங்க.
ம்.
அது ஒரு 5000 இல்லைங்க, 20,000 போட்டால் தான் கழுதைங்க.
அது வந்து அடிச்சுட்டு போனாலும் ரெண்டு இப்படி போனாலும் போக வேண்டியதான்.
ம்.
10,000 இந்த 5,000 கூட இல்லைங்க, 20,000 30,000 போட்டால் தான் கழுதைங்க.
ம். 20,000 30,000 வரும் ஒரு
ஆமாம்.
போவாங்க.
கழுதையோட ரேட்டு.
ஆமாங்க.
குட்டின்னா?
குட்டியும் ஒரு
குட்டியில் கொடுக்க மாட்டாங்க அவங்க.
ஆ. ம்.
கழுது பெருசு பண்ணியே தருவாங்க.
ம். ம்.
அது கோயம்புத்தூர் என்னென்னு ஊருக்காரெல்லாம் வந்து வாங்குவாங்க.
ம்.
அது இங்கே குட்டியில் தர மாட்டாங்க.
ம்.
கழுது பெருசு பண்ணி தான் நல்லா இருந்தால் மட்டும் தருவாங்க. வாங்கிட்டு அப்போயே ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அது வாங்கிடுவாங்க.
ம். ம்.
எங்களுக்கு கொஞ்சம் ஒரு கழுது கொஞ்சம் டல்லாக இருக்குன்னா அது கொடுத்துட்டு அடுத்து ஒன்று வாங்கிக்குவாங்க.
ம். ம். அதுக்கு பதிலாக வேறு கழுதை வாங்கிக்குவாங்க.
வாங்கிக்குவாங்க.
ஆ. ஆ. இப்போ மேட்டுப்பாளையத்தில் இந்த சரௌண்டிங்கில் இந்த விவசாயத்துக்கு தான் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமாம்,
ஆமாங்க
ஆ.
விவசாயிக்கு மட்டும்தான்.
முன்னாடி இந்த துணி துவைக்கிறவங்க அவங்களாம் வந்து.
அது துணி துவைக்கிறது வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, அது 10-20 வருஷத்துக்கு மேலே வந்து துணி துவைக்கிறதுக்கு இந்த மூட்டையை கட்டி கழுதியில் போட்டு
ம்.
கட்டிட்டு கட்டிட்டு போவாங்க.
வருவாங்க.
ம்.
கொண்டு வந்து ஆற்றுல துவைச்சி எல்லாம் எடுத்து அந்த மூட்டை கழுதியில் போட்டு கொண்டு போய் வீட்டில் காய போடுவாங்க.
ம். ம்.
அந்த கழுதி விட்டுருவாங்க. அப்படியே தண்ணி கிண்ணி வச்சு விட்டு அது பாட்டுக்கு அது.
ம். ம்.
அது இப்போ கிடையாது.
இப்போ கிடையாது.
இப்போ இது அது கிடையாது.
இப்போல்லாம் இல்லைங்க.
இப்போ துணி துவைக்கிற வேலையெல்லாம் போச்சு.
இப்போல்லாம் இல்லை இல்லைங்க.
ஆமாம்.
ஆ. ஆ.
இப்போ அவங்க அவங்க வந்து துவைச்சிக்குவாங்க.
அப்போ அந்த அந்த அப்போ இந்த பெரியவர் இருக்கும்போது அப்படியே இருந்தாங்க.
ம். ம்.
அப்படி நடந்தது. நீங்கள் கேட்குற கேள்வி
ம்.
இப்போல்லாம்
கரெக்டாக தாங்க. துணி துவைக்கிறதுக்கு ரெண்டு பக்கம் மூட்டை கட்டி போட்டு ஆற்றுல கொண்டு வந்து
ஆ ஆ ஆ
ம்.
துணியெல்லாம் துவைச்சி அந்த மட்டும் கழுது மேய்ச்சிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
துணியெல்லாம் துவைச்சி எடுத்து மறுபடியும் மூட்டை கட்டி கழுதியில் போட்டுருவாங்க. கொண்டு போய் வீடு சேர்த்துவாங்க.
ம்.
அப்புறம் அவங்க துணியெல்லாம் எடுத்து காய போடுவாங்க.
ம்.
அந்த கழுதை அண்ணா மட்டும் ரெஸ்ட்டு. மறுநாள் நாள் துணி வரும்போது அந்த கழுது வரும்.
ம். இந்த கழுதை வயசாயிடுச்சு இன்னும் பயந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க.
ஆமாங்க
எப்படிங்க?
கழுதை வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி திட்டுவாங்கல்ல.
அதை ஜனங்க பேசலாம், ஜனங்க பேசலாம்.
ஆமாங்க. அது
கழுது வயசாயிடுச்சு உனக்கு புத்தி எங்கே போகுது அப்படின்னு பேசலாம்.
ம்
ஆ. ஆ.
அது கழுது வயசாகி புத்தி எங்கே போச்சுன்னா மனுஷனோட அறிவு.
அதுக்கு என்ன வயசா? கழுதை என்ன வயசுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா அது அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, மாட்டுக்கு ஆட்டுக்குன்னா பல்ல வச்சு கண்டுபிடிப்பாங்க.
பல்லு இதையும் பல்லு தானுங்க.
ம்.
பல்லு வச்சு தான் தாங்க முடியும்.
ம்.
இது 4 பல்லா, 5 பல்லா, 6 பல்லா, இப்படி தான் பார்த்து தான் பல்லு வச்சு தான் காங்க முடியும்.
ம். ம். பல்லு வச்சு தான் கண்டுபிடிக்கிறது. ம். எவ்வளோ வருஷம் கழுதை உயிர் வாழுங்க?
எவ்வளோ வருஷம்னா எத்தனை வருஷம்னா?
அதுதாங்க சார் நாங்கள் சொல்கிறோம் இல்லைங்க.
ம்.
ஆ ஆ
அது வந்து பாடுபட்ட பொறுத்தளவு இருக்குது.
ம்.
ஆ ஆ
இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்போ
ம் ம் ஆமாம்.
கழுதை பால் இருக்கு இல்லைங்களா? கழுதை பால் வந்து என்னத்துக்கு பயன்படுத்துகிறாங்க? எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
காமாலை பிடிச்சிங்க.
காமாலைக்கு காமாலை குணம் குழந்தைகளுக்கு
ம்.
காமாலைங்க இந்த கை கால் வர்றதெல்லாம் இல்லைங்களா, ஒரு ஒருத்தருக்கு இழுக்குதுங்களா, அது
பெரியவங்களுக்கு கை கால் இந்த இழுப்பு இதெல்லாம் வருதுல்ல,
ம்.
குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம். ம்.
அது ஒரு நோவாட்டுங்க. அது ஒரு இது. எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போனாலும் அந்த காமாலை வருதுங்களா, இந்த குழந்தைக்கே பெரியவங்களுக்கே வருதுங்க.
ம். ம்.
வாங்கிட்டு போய் குடிக்க வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
சரியாயிரும்.
நல்லா சரியாயிருது.
சரியாயிருது.
ஆஸ்பத்திரியே ட்ரீட்மெண்ட்டே சரியில்லை.
ஒரு ஆளுங்க அப்படிதானுங்க, மூளைத்துறைங்க, கை
ஆனால் இது
ம் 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 ம்
கால் வராமே இருந்தாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு போனாங்க, 2 நடம் வாங்கிட்டு போனாங்க.
ம்
அது நாங்கள் 100 ரூவா தான் சரி. அது நம்ம குழந்தைக்கு அந்த பிரிவும் கொடுக்குறது தானே.
நம்ம குழந்தைகளுக்குன்னு நம்ம பிரியப்பட்டு கொடுக்கறது.
ம்
நாம் இங்கெல்லாம் அந்த மாதிரி தாங்க, நாங்களாம் அப்படி தாங்க கொடுக்குறது.
ம்
மற்ற இடமெல்லாம் 500 ரூவா 1000 ரூபாங்க.
ம்.
திருப்பூர் பக்கம்லாம் ஒரு சங்கடம் ஒரு இது 500 ரூவா வாங்குறாங்களாம்.
கழுதை எவ்வளோ பால் கறக்குங்க?
அது யாரும் கறந்து பார்க்குறாங்க
அது கறந்து
ம்
கழுதைகள் பால்.
பார்க்குற வரைக்கும் தானே.
இப்போ உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு உங்கள் குழந்தை குட்டிகளுக்கு இந்த மஞ்சக்காமாலை இந்த என்னென்ன நோய் இருக்குதுல்ல, அதுக்கு வந்து கேட்குறீங்களா, ஒரு இவ்வளோ ஒன்று சொன்னால் கொஞ்சம் கறந்து தருவாங்க.
ம் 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 ம்.
அது கறந்தெல்லாம் இங்கே லிட்டர் கணக்கெல்லாம் வைக்க முடியாது.
அது டம்ளர் வைக்க முடியாது, புழு உட்காந்துக்கும்.
வச்சா புழு ஏறிடும்.
புழு வச்சிரும்.
ஆமாங்க,
எவ்வளோ நாளில் புழு?
பாட்டில் ரெடி பண்ணிடணும், அப்போயே கொடுத்துடணும்.
உடனே காய்ச்சி வச்சாலும் புழு வந்துருமா?
காசே வைக்கக்கூடாதுங்க.
நீங்கள் வைக்கவே கூடாது,
ஆ.
நாமே குடிச்சாலும் அது அப்படியே குடிக்க வேண்டாம்,
கொண்டு வரணுமே கொடுத்துடணும்.
கறந்து அப்படியே குடிச்சிடணும்.
ஆமாம்,
அப்படியே குடிக்க வேண்டாம்.
ஆ.
அது ஒன்று அருகருப்பு இல்லைங்க. இந்த பாலாட்டு தான் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் இதாக இருக்குங்க, அவ்வளோதான்.
ம் ம் ம்
நம்ம கழுகு பால்னு கொஞ்சம் அசிங்கப்படுவோம்.
ம் ம் ம்.
அது நம்ம அசிங்கப்படக்கூடாது. டக்குன்னு குடிச்சிட்டா நம்மளுக்கு இருக்கிற நோய் கிளீன்.
நோவு வந்துடும்.
சரியாயிரும். ம். இப்போ என்ன சாப்பிடுதுங்க அது?
அது புல்
இது புல்லு தானே,
ம்
செடி ஓடு பில்லுக
செடி போகுது,
ம்
தண்ணி வச்சா கழு தண்ணி குடிக்கி.
தண்ணி வச்சு பழ தண்ணி வச்சு
ம்.
ஆடு மாடு மாதிரி தாங்க அது.
இது தவிடு வாங்கிட்டு வந்து ஆ
புல்லு மேய், செடி தழை தாம்பு எது கிடைக்குதோ எல்லாமே மேய்.
ஆடு மாடு மாதிரி. ம். எல்லாமே சாப்பிடும்.
தோப்புக்குள்ளே இப்படி தூரமாக போனால் ஏறு ஓட்டினாங்கன்னா தோப்புக்குள்ள விட்டுருவாங்க. அந்த பில்லுகளெல்லாம் சாப்பிட்டு அங்கேயே ஒரே பக்கம் அடைச்சிருவாங்க.
ம்
அங்கேயே படுத்து லாங்காக போனால்
ம். ஒரு கழுதை வந்து எத்தனை குட்டி போடுங்க?
ஒரு குட்டி போடுங்க.
ஒரு குட்டி தான் போடு.
ஒன்று தான் போடும். எவ்வளோ ஒரு வருஷத்துக்கு ஒன்று போடுமா?
ஒரு வருஷம்,
ஒரு வருஷமா?
ம்.
ஒரு வருஷம் ஆகும்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு.
ஆடு வந்து 6 மாதத்துக்கு ஒன்று, இது வருஷத்துக்கு ஒன்று.
ஆ ஆ ஆ. இப்போ முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி போனால் உதைக்கும்னுவாங்க.
ஆமாம், குட்டி இருக்கும்போது
உதச்சிரும்.
ம்.
நீங்கள் பக்கம் போனீங்கன்னா பிடிச்சிடும்.
அது என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பட்டனை உடச்சோன்னா மூஞ்சியெல்லாம் போயிடும்.
போயிடும்.
ஆமாங்க, நாங்களாம் உதச்சின்னு இருக்குங்க.
ம் ம் ம்.
குட்டி கழுது கட்ட பக்கம் போனால் ஒன்று கடிச்சு வைக்க, இல்லாட்டி உத.
குட்டி கழுதைன்னு எந்த கழுதையும் போனாலும் உதச்சிரும்.
உதைச்சிரும். ம்
பதனமாக தான் நிற்கும், இல்லைன்னா மொட்டனை உடச்சிரும்.
ஆனால் குட்டி கழுதை மட்டும் ஜாக்கிரதையாக போகணும்.
ம்
மித்த கழுதை விட நம்ம இப்படி கை வீசினா அது பாட்டு கொஞ்சம் ஒதுங்கிடும். ஆனால் குட்டி கழுதை கட்ட மட்டும் ஜாக்கிரதையாக போகணும்.
ம். குட்டி கழுதை ரொம்ப டேஞ்சரு.
ஆமாம், குட்டி முன்னாடி போகணும்.
ஆ.
நம்ம ஏதாவது பக்கம் போனோம்னு வைங்க, டக்குன்னு வந்து பட்டு பட்டுன்னு வீசி இப்போ கை கடிச்சா கடிச்சு வச்சு போடும்.
ம் ம். இப்போ கழுதையிலே நிறைய நாட்டு கழுதை இருக்குது. இந்த மாதிரி விதவிதமாக நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆ வெள்ளை
இது என்ன வெரைட்டிங்க?
இது சின்ன வெரைட்டி, இதெல்லாம் சிறுசு.
சின்ன வெரைட்டி.
சிறுசு. நாட்டு கழுதை தான்.
ஆமாம்
ம்,
நாட்டு கழுதை தான்.
ஆமாம்.
நாட்டு கழுதை.
இதுலேயே ஹைபிரிட் இருக்குது, கிராஸ் இருக்குது.
ரெண்டு இந்த சைஸு,
ஹைபிரிட் வந்து இந்த சைஸ்க்கு வருங்க உங்களுக்கு, குதிரை மாதிரி இருக்குது.
ம் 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 ம்.
அது இந்த சைஸ் இருக்குங்க.
அது காரமடையில் இருக்குது,
உயரம் நல்லா இருக்குது.
ஆ, காரமடையில் பாருங்க, அங்கே
ம்
மகாலிங்கிற காரமடையில் இருக்குது.
இருக்குங்க. அந்த நிலத்துல வர இருக்குங்க.
ம்.
அந்த பெட்டதாபுரம் கோவில் இருக்குது பாருங்க, காரமடையிலேருந்து அங்கே தான் அவங்க தண்ணி இதெல்லாம் ஓட்டுவாங்க அந்த கோவிலுக்கு.
ஆமாங்க ஆமாங்க. ம் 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 ம்.
அங்கேருந்து போகிற இந்த சைஸு தான் இருக்குது. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து சிட்டுங்க.
அங்கே இருக்கிறதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க காரமடையில்?
அவங்க இதே வரவங்க
அது இதே மாதிரி தாங்க ஏறு ஓட்டுறது, பாக்கு ஓட்டுறது.
ம்
அப்புறம் அந்த காரமடை தேர் விசேஷம்னா பெட்டதாபுரத்துக்கு இந்த தண்ணி மலன்னு அங்கேருந்து கோவில் விசேஷத்துக்கு இங்கே ஓட்டிக்குவாங்க.
ம் ம். இதுக்கு தண்ணியெல்லாம் எப்படிங்க குடிக்கிறதுலாம்?
தண்ணி வீட்டில் வச்சுருந்தானே.
தண்ணி ஆற்றுக்கு போக இங்கே தண்ணி வச்சிருவாங்க.
தண்ணி வச்சுருவீங்க.
ஆ
ஆ. சரிங்க, ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. Thanks.
சரி.
ம்.